இந்த நாள்ல கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை தேவன் உண்டு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு திருப்பு முனை. நான் போயிட்டு இருக்கக்கூடிய பாதைகள் ரொம்ப கரடு முரடான பாதைகளா இருக்கு. இதுல இருந்து ஒரு திருப்பு முனை உண்டானா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறது உண்டு. ஆண்டவர் நம்மை நினைத்திருக்கிறார். நினைத்தவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவர் அதனாலதான் இன்னைக்கு சொல்றாரு, உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை. ஹல்லேலூயா. நிச்சயமா நீங்க போயிட்டு இருக்கக்கூடிய பாதையிலே நீங்க போயிட்டு இருக்க மாட்டீங்க. கண்டிப்பா தேவன் இந்த நாளில வாக்கு பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை. ஹல்லேலூயா. Thank you அப்பா, thank you அப்பா. அதனாலதான் இன்னைக்கு ஒரு ஜாய் இருக்குதா, உங்கள்ட்ட மகிழ்ச்சி இருக்குதான்னு கேட்டேன். எத்தனை பேருடைய உள்ள அந்த காலை வேளையில அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறீங்களோ அத்தனை பேருடையும் பரிசுத்த ஆவியானவர் உறவாடி இருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவருடைய தொடுதலை நீங்கள் அனுபவித்திருக்கிறீங்க. அதனாலதான் அந்த மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, நம்ம அப்படியே வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். அந்த நாள்ல கூட தேவ ஆவியானவர் உங்களிடத்துல பேச சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, எரேமியா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அதுல எப்படியாய் சொல்லப்படுகிறது, அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும், அத பாருங்க, அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள். ஹல்லேலூயா. ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஹல்லேலூயா. உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இதே இது புதிய மொழிபெயர்ப்புல எப்படி போட்டிருக்கு அப்படின்னா, அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள். ஹல்லேலூயா. எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள், வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது. ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. Thank you daddy. சொல்லுங்க எல்லாரும், thank you daddy. விடுவிக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை ரட்சிக்கிறவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. Thank you அப்பா. இந்த வார்த்தையை கொடுத்த அன்பானவர்களை, நேற்று இரவுல இந்த வேளையில வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது தேவன் நம்மளோடு இருக்கிறார் என்பது இந்த நாள் நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா. ஏன்னா இந்த உலகம், யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல பார்க்கிறோம், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஹல்லேலூயா. இந்த உலகம் அப்படின்னாலே உபத்திரவம் தான், கஷ்டம் தான், போராட்டம் தான், நெருக்கடி தான், போராட்டம் தான். ஹல்லேலூயா. ஆனா எந்த இடத்துல அந்த போராட்டம் நம்மளை மேற்கொள்ளாது அப்படின்னா, எந்த சூழ்நிலையில நம்ம அந்த போராட்டம் நம்ம நம்ம மேல வந்து விழுகாது அப்படின்னா, போராட்டம் இருக்கும், என்னென்ன பேசுவாங்க, நமக்கு எதிராக எல்லா காரியங்களும் செய்வாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அந்த போராட்டம் எப்ப நம்மளை மேற்கொள்ளாது அப்படின்னா, அவர் உன்னோடு இருக்கிறார் என்பதை நீ பார்க்கும் பொழுது. ஹல்லேலூயா. அவர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார்கள். வாக்கு பண்ணினவர் மாறாதவர், அவர் உண்மை உள்ளவர். அவர் உன்னோடு இருக்கிறார் என்பதை நீங்க பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த போராட்டம் உங்க மேல மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இந்த இந்த காரியத்தை யாருக்கு சொல்றாரு அப்படின்னா, எரேமியாவை அழைக்கும் பொழுது எரேமியாவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்றார், உன்னோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு. அன்பானவர்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க, இன்னைக்கு எரேமியாவை மட்டும் பார்த்து சொல்லல, எரேமியாவை அவர் தெரிந்து கொண்டார், அவர் சூஸ் பண்ணி அழைத்தார். அதனால நீ போகக்கூடிய பயணம் ரொம்ப தூரம் இருக்குது, சோ அதனால நான் உன்னையோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தேற்றாரு.
இன்னைக்கு பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல நம்ம பாக்குறோம், ஒவ்வொரு இறைவாக்கினர்களை அழைக்கும் பொழுது ரீபா ஷபோதனா, இன்னைக்கு மோசேயை அழைக்கும் பொழுது அவர் சொன்னாரு, யாத்திரையாகமம் முப்பத்தி நாலு பத்துல, உன்னோடு கூட இருக்கிற, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. யோசுவாவை பார்த்து சொன்னாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதில்லை அப்படின்னு சொன்னார். அன்பானவர்களே, இன்னைக்கு இந்த தேவன் ஏன் இந்த எரேமியாட்ட இதை சொல்றாரு? யோசுவாட்ட சொன்னாரு, மோசேட்ட சொன்னாரு, ஒவ்வொரு இறைவாக்கினர்கிட்டையும் அடுத்து அடுத்து வரக்கூடிய ஏசாயா இறைவாக்கினர் ஒவ்வொரு நபர்கிட்டையும், தாவீதுட்ட எல்லாத்தையும் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன்னு சொன்னவரு ஏன் இப்படி தெரிந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொருவரோடும் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்னார் தெரியுமா? அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்களே இந்த இடத்துல, நீங்களும் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எபேசியர் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது, தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகம் தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, உலகம் தோன்றுவதற்கு முன்னே உங்களையும் என்னையும் என்ன பண்ணிருக்கிறாரு? தெரிந்து கொண்டார். உங்க தாய் தகப்பனுக்கு நீங்க தெரியறதுக்கு முன்னாடி, உங்க நண்பர்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி, உங்க உறவுகளுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இந்த தேவன் உங்களை தெரிந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதற்கு தெரியுமா? எதற்கு தெரியுமா? நீங்க வெற்றி கொடி பிடித்து வீரநடை நடக்கணும்ன்றதுக்காக. ஹல்லேலூயா. என் பிள்ளை இந்த உபத்திரவத்துல மாட்டிக்கொள்ள கூடாது. ராக்கா சாப்பா ராக்கா. ஏசு ஆண்டவர் சொல்றாங்கல்ல, இந்த உலகம் உன்னை பகைக்கிறதா? இந்த உலகம் உன்னை பகைக்கிறதா? அதற்கு முன்னாடி என்னை பகைத்தது என்று எண்ணிக்கொள். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவனை சார்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளே, இந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இந்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அதனாலதான் இந்த இடத்துல எரேமியா இந்த வார்த்தையை சொல்றாரு, உனக்கு யுத்தம் இருக்குது, யுத்தம் பண்றாங்க, உன்னோடு போராடுறாங்க, ஆனா உன்னை மேற்கொள்ள மாட்டாங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஒரு சண்டை வருது, அது உங்களை பாதிப்பா பாதிப்புக்கு உள்ளாக்காம அந்த பிரச்சனை வருது அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த சண்டை வர்றதுனால அது உங்க இருதயத்தை பாதிக்கல, உங்க குடும்பத்தை பாதிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ எதிராளி நம்மளை அட்டாக் பண்றா அப்படின்னா நமக்கு பாதிப்பு இருக்கணும். எதிராளி ஒரு வில் வீசுறா அப்படின்னா நம்ம மேல படாட்டினாலும் நம்ம பக்கத்துல நம்ம பொருள் மேல விழுந்தாலும் அது சேதம் தான், எப்படியோ ஒரு விதத்துல சேதம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றாங்க, உன்னை மேற்கொள்ளாது, அது உன்னிட்ட வராது. ஏன்னா ஏன்னா அத ஏன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க, நான் உன்னை ரட்சிக்கும்படிக்கு உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. உன்னை விடுவிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த விடுவிக்கிற ஆண்டவரை நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா. இந்த புதிய வாரத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த விடுவிக்கக்கூடிய ஆண்டவரை நீங்க பார்க்க ஆரம்பிக்க நண்பானவர்களே, இந்த விடுவிக்கக்கூடிய ஆண்டவரை நீங்க பார்க்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நீதிமானா இருக்கிறீர்கள் என்பதை நீங்க அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகம் உங்களுக்கு ஒரு தூசியாக தெரிய ஆரம்பிச்சிடும். உலகத்துல இருக்கக்கூடிய போராட்டங்கள் ஒரு பெரிய சுமையா இருக்காது. ஹல்லேலூயா.
அதனாலதான் மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டுல அவர் சொல்றாரு, வருத்தப்படுகிறவர்களே எல்லோரும் என்னட்ட வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ இதை சுமக்க முடியாது, இந்த பாரத்தை உன்னால சுமக்க முடியாது. இல்லாட்டா நான் உன்னோட இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அதை சுமக்கிறதுக்கு, அதை சால்வ் பண்றதுக்கு, அந்த பிரச்சனையை நீக்கிறதுக்கு தான் நான் உன்னோடு இருக்கிறேன். ஆனா இன்னைக்கு நீங்க கேட்கலாம், ஏன் பிரதர், ஏன் பிரதர் என் வாழ்க்கையில இந்த ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் அப்படின்னா ஏன் என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது? ஏன் இந்த வாழ்க்கையில என் பிரச்சனை மாற மாட்டேங்குது? ஏன் ஒரே ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம் இப்படியே போய்கிட்டு இருக்குது? இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? முடிவில்லையா? இந்த நாள்ல கர்த்தருடைய ஆவியானவர் அந்த முடிவை பற்றி உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன தெரியுமா? அவர் உங்களோடு இருக்கிறதை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. அவர் உங்களோடு இருக்கிறதை நீங்க பார்க்க ஆரம்பிங்க. தானியேல் புஸ்தகத்தில் இந்த பிரேயர் மீட்டிங் ஆரம்பிக்கும் போதே ஆவியானவர் சொன்னார், அவர் காலங்களையும் பருவங்களையும் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. காலங்களையும் பருவங்களையும் மாற்றுகிறவர். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை அவர் மாற்ற மாட்டாரா? அப்ப இன்னைக்கு இந்த மாறாம இருக்குது அப்படின்னா இன்னைக்கு நாம இந்த ஆண்டவரை இன்னும் உற்று நோக்கவில்லை, இந்த ஆண்டவரை நம்பவில்லை, இந்த ஆண்டவரை அதிகமாய் நோக்கி பார்க்கவில்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்குள் இணையவில்லை, அந்த வார்த்தையை கடைபிடிக்கவில்லை. ராப்பா ஷாப்பா தாரா ஷாக்கா ராபா காரா யாப்பா ரோகோ தூணோ குரோபோ தூணோ குரனா. யாக்கோபு ஒன்று இருபத்தி ஒன்றுல பாக்குறோம், இந்த வார்த்தை தான் உங்களை மீட்க வல்லது. அதனை தொடர்ந்து வாசிக்கும் போது பார்க்கிறோம், இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக இருந்து ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இறை வார்த்தையை கேட்கிறோம், இறை வார்த்தையை போடுறோம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை கேட்டுட்டு போறவங்களா இருந்தோம்னா நம்மளை நாம ஏமாத்திக்கிறோமா? ஹல்லேலூயா. ஆனா அதன்படி செயல்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. வேதம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அப்ப இன்னைக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வார்த்தை இந்த நாள்ல உங்கள் மத்தியில வந்துட்டு இருக்குது. நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டம், நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பிரச்சனை எதுவும் உங்களை மேற்கொள்ளாது. மேற்கொள்ள முடியாததுக்கு ஒரு வழியைத்தான் இந்த நாள்ல தேவன் இந்த காலை வேளையில உங்கள் மத்தியில பேசிக் கொண்டிருக்கிறார். மத்தேயு புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த வார்த்தை உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், இந்த வார்த்தை சாதாரணமான வார்த்தை இல்ல. எல்லாருக்கும் அவர் சொல்லல. புலம்பல் மூணு இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, ஆண்டவரை தேடுவோருக்கும் அவர் மீது நம்பிக்கை வைப்போருக்கு தான் அவர் நல்லவர். இந்த உன்னோடு இருப்பேன்னு சொன்னார்ல, இந்த உன்னோடு இருப்பேன்னு சொன்னார்ல, இந்த உன்னோடு இருப்பேன் யாருக்கு? சீடர்களுக்கு தான் சொன்னார். அங்க இயேசு விண்ணேற்றம் அடையும் பொழுது இருந்த சீடர்களுக்கு தான் சொன்னார். உலக மக்கள் எல்லாருக்கும் சொல்லல, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் நான் சொல்லல அவரு. ஹல்லேலூயா. இந்த ஆண்டவரை யார் தேடுறாங்களோ, ஆண்டவரை யார் நம்புறாங்களோ, ஆண்டவர் யார் இருக்கிறார் என்பதை விசுவசிக்கிறாங்களோ, அவர்களுக்கு சொன்னார். அதனாலதான் அந்த பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல நம்ம பாக்குறோம். என்ன பாக்குறோம்? பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல மோசேயோடு, யோசுவாவோடு, இப்படி எரேமியாவோடு, ஒவ்வொருவரோடு நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருந்து செய்யக்கூடிய காரியம் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இருக்கிற பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல ஒவ்வொரு இறைவாக்கினர்களை கொண்டு பேசினாரே, அது அவங்களுக்கு மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய, தேவனை தேடி வந்திருக்கக்கூடிய, தேவனுடைய தேவனை அனுபவிக்கணும், தேவனுடைய வார்த்தைக்கு வளரணும்னு சொல்லி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளோடும் அவர் இருக்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க ஆண்டவரை நம்புறீங்கல்ல, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறீங்கல்ல, ஆண்டவருக்குள்ள எப்படியாவது வளரணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவருடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புறீங்கல்ல, காரணம் உங்களோடு இருந்து செய்யக்கூடிய காரியம் அதி பயங்கரமா இருக்கும், அதி பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு உணர்ந்து கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் இன்றைக்கு உணர்ந்து கொள்ளுங்க, இந்த பிரச்சனை, நான் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய போராட்டம், நான் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய உபத்திரவம் எதுவும் நிரந்தரம் இல்ல. சொல்லுங்க, நிரந்தரம் இல்ல. லாக்கா ராபா காதாரா. நான் போயிட்டு இருக்கக்கூடிய பாதை, இந்த உபத்திரவத்தின் பாதை, இந்த காடான பாதை நிரந்தரம் இல்ல. ஏன்னா இன்னைக்கு என் தேவன் என் வார்த்தையின் வடிவில் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாள் வெற்றியின் நாள். சொல்லுங்க, இந்த மாதம் வெற்றியின் மாதம், இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் வெற்றியின் மாதம். ஹல்லேலூயா. ஏன் வெற்றி? வெற்றி சிறந்தவர் யாரு? தேவன் இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு நம்ம அவரை பார்க்கிறோம், அவரை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவரை பார்க்க ஆரம்பிங்க. அவரை பார்க்க ஆரம்பிக்க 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 நீங்க வெற்றி கொடியை நாட்டுவீங்க. ஏன்னா வெள்ளம் போல சாத்தான் வரும் பொழுது ஆவியானவர் உங்களுக்கு அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிறார்னு பார்க்க நல்லா புரிந்து கொள்ளுங்க அன்பானவர்களே. இன்னைக்கு பழைய ஏற்பாட்டு காலங்கள் அவர் உங்களோடு இருந்து ஒவ்வொரு இறைவாக்கினரோடு பேசினாரு. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டு காலங்கள்ல இயேசு விண்ணேற்றம் அடையும் பொழுது என்ன சொன்னாங்க? என்னாலும் உங்களோடு இருப்பேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஹல்லேலூயா. அந்த என்னாலும் உங்களோடு இருக்கிறவர் யார் தெரியுமா? அந்த நாள்ல, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர். ராபா. ஏன்னா பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள நம்ம வர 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 இந்த இயேசுவுக்கு நம்ம மகிமையை செலுத்த முடியும். இந்த உலகத்தை நம்ம உபத்திரவத்தை நினைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. அன்பான நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆள் தத்துவம் உள்ளவர். ஹல்லேலூயா. நீங்க எப்படி சிந்திக்கிறீங்களோ அதே போல அவர் சிந்திப்பார். ஹல்லேலூயா. அவருடைய சிந்தனையெல்லாம் உயர்வா இருக்கும். உங்களை மீட்கணும், உங்களை ரட்சிக்கணும், உங்களை காப்பாற்றணும், இப்படிதான் இருக்குது. ஹல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு நீங்க பரிசுத்த ஆவியானவரை பாருங்க, பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுங்க. பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவரு வந்துட்டா உங்க மேல அந்த போராட்டம் மேற்கொள்ள முடியாது. எவ்வளவுதான் உங்க வாழ்க்கையில போராட்டம் வந்தாலும் உங்க இருதயம் மட்டும் கவலைக்குள்ள போகாது.
இருதயம் மட்டும் கவலைக்குள்ள போகாது அன்பானவர்களே. ஏன்னா அவருடைய பேர் என்ன தெரியுமா? அவருடைய பேர் தேற்றரவாளர். ஹல்லேலூயா. துணையாளர். சொல்லுங்க எல்லாரும், துணையாளர். ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் இயேசு யோவான் பதினாலு பதினாறுல சொல்றாரு, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை, ஹல்லேலூயா, வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அவர் உங்களுக்கு தந்தருளுவார் எழுதப்பட்டிருக்கு. அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அவர் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு கொடுப்பார். இன்னைக்கு ஏன் அவர் கொடுக்கிறத வாங்க முடியல அப்படின்னா, உன்னோடு நான் இருக்கிறேன்னு சொன்னார்ல, அவரை பார்க்க முடியல. இந்த வார்த்தை என்னால நம்மளோடு இருக்குது. இந்த வசனத்துக்கு நம்ம செவி கொடுக்கிறோமா? வார்த்தையை கேட்கிறோமா? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இன்னைக்கு எரேமியாவை கொண்டு பெரிய காரியங்கள் செய்தார், மோசேயை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார், யோசுவாவை கொண்டு பெரிய காரியங்களை செய்தாரு. கடக்க முடியாத யோர்தானை யோசுவா கடந்து போனாரு. செங்கடல் பிரிக்க முடியாத செங்கடலை மோசே பிரித்தாரு. ராக்கா சாப்பா ராக்கா. அப்படிப்பட்ட காரியங்களை செய்த அதே வல்லமையின் ஆவியானவர், இறந்த இயேசுவை உயிர்த்தெழச் செய்த வல்லமையின் ஆவியானவர் இன்னைக்கு நான் தர்றேன்னு சொல்றார். ஹல்லேலூயா. நான் தர்றேன், நான் ப்ரொவைட் பண்றேன் உனக்கு, நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க அவருடைய துணையோடு நீங்க வாழ ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். இந்த போராட்டம் உங்களை மேற்கொள்ளாது. ஹல்லேலூயா. ஒரு போராட்டம் வருதுன்னு வச்சுக்கிடுவோம், ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில நீங்க என்ன பண்றீங்க? அந்த பிரச்சனை உங்க இருதயத்தை பாதிக்குது. முதல்ல பாதிக்கிறது உங்க இருதயம். கவலை, கவலை. ஆண்டவர் சொல்றாங்க, நீ கவலை கொள்ளாத, உன் தலைமயிரெல்லாம் என்ன பண்றது? அந்த நொடி பொழுதுல அந்த பிரச்சனை வரும் பொழுது இந்த கவலை வந்துருது. கவலை வந்தோன்னு என்ன நடக்குது தெரியுமா? நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை மறுதளிச்சிட்டீங்க, ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா கவலைப்படாதன்னு சொல்றாரு, ஆனா நீ கவலைப்படுற. கவலைப்படாதன்னு சொல்றாரு, கவலைப்படுற. நீ அந்த நேரத்துல அந்த வார்த்தையை மீறுறதுனால அந்த பிரச்சனை உங்களை அதிகமா மேற்கொள்ளுது, அதிகமா மேற்கொள்ளுது. அது மேற்கொண்டு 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 உங்க மேல ரெம்பி வலியுது. நீங்க எழுந்திருக்க முடியாமல் உட்கார்ந்து இருக்கிறீங்க, எழுந்திருக்க முடியாம உட்கார்ந்துருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த தேவன் என்னோடு இருக்கிறார். ஒரு பிரச்சனை வருது, ஒரு செய்தி வருது அப்படின்னா இந்த ஆண்டவராகிய சர்வ வல்லமை படைத்தவர் அன்று சீடர்களுக்கு தோன்றி, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் உன்னோடு நான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று நீங்கள் அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவருடைய வசனத்தை தியானிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, அவரை துதித்து பாட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த கவலை, நீங்க கவலைப்படாம இருக்கிறீங்க இல்ல, கவலைப்படாதேன்னு சொல்றாருல்ல, அந்த வார்த்தையை நீங்க ஃபாலோ பண்றீங்க, வார்த்தையை ஃபாலோ பண்றீங்க. அப்ப வார்த்தை அந்த வார்த்தையை நீங்க ஃபாலோ பண்ணும்போது இந்த வார்த்தை என்ன பண்ணுதா? உங்களை உயிர்ப்பிக்குதா. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை என்ன பண்ணுதா? அந்த வார்த்தை ஜீவனா இருக்குதா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நான் உங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், உங்க உங்களோட ஒரு காவல் தூதர் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களோடு காவல் தூதர் இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொருவரோடும் காவல் தூதர் இருக்கிறாங்கன்னு எத்தனை பேர் நம்புறீங்க? என்னோடு காவல் தூதர் இருக்கிறார். யாராவது இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப எல்லாரோடும் காவல் தூதர் இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்க?
ஆமென்.
விசுவசிக்கிறீங்க. ஹல்லேலூயா. விசுவசிக்கிறீங்க. இந்த காவல் தூதருடைய வேலை என்ன அப்படின்னா உங்களை பாதுகாக்கிறது தான் இல்லையா? அப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு போராட்ட சூழ்நிலையில, இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கும் பொழுது, நீங்க என்னோடு இந்த ஆண்டவர் இருக்கிறார்னு நீங்க நினைக்கும் பொழுது, என்னோடு இந்த ஆண்டவர் இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு அவர் பார்த்து கொள்வாருன்னு நினைச்சு நீங்க வசனத்தை பேச ஆரம்பிக்கிறீங்க, துதிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, அந்த வசனம் உங்க வாயிலிருந்து வெளியேறும் பொழுது, ஆவிக்குரிய மண்டலங்கள்ல சொல்றேன், ஆவிக்குரிய மண்டலங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வசனம் இந்த வேளையில உங்க வாயிலிருந்து அந்த உபத்திரவத்து நேரத்துல வெளியில வரும் பொழுது நல்லா புரிந்து கொள்ளுங்க. அந்த உபத்திரவத்தின் நேரத்துல இந்த வேளையில சொல்றீங்க, ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த பிரச்சனையை அவர் ஒண்ணுமில்லாம ஆக்குவார், அவரை நான் நம்புகிறேன், அவர் என்னோடு இருக்கிறார், அவர் சொல்லி இருக்கிறார், உலகம் முடியும் வரை என்னோடு இருக்கிறேன் அப்படின்னு அந்த வார்த்தையை நீங்க அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய அந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வெளியில வருது. அந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வெளியில வருது. உங்களுக்கு தெரியும் நீங்க மாம்சத்துல வெளியில நார்மலா சொல்லிட்டு இருக்கீங்கன்னு. ஆனா அந்த வார்த்தை உங்க வாயிலிருந்து வெளியில வரும்போது உங்களோடு இருக்கிறாங்களே காவல் தூதர்கள், அந்த தூதர் என்ன பண்றாங்களா, அந்த வார்த்தையை டக்குன்னு பிடிக்கிறாங்களாம். நீங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பிடிக்கும் பொழுது அந்த காவல் தூதர்களுடைய கையில அந்த வார்த்தை பட்டயமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. பட்டயமாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. அது பட்டயமாய் மாறி நமக்கு எதிராய் வரக்கூடிய பொல்லாத சத்துருக்களின் கிரியைகள், பொல்லாத சத்துருக்களின் பேச்சுக்கள், ஏச்சுக்கள், கவலையை விதைக்கணும், நீங்க சின்னாபின்னம் ஆகணும், அழிந்து போகணும்னு நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களோடும் அந்த வார்த்தையை கொண்டு அவர்கள் போராடுகிறார்கள். அந்த பட்டயத்தை கொண்டு அவர்கள் போராடுகிறார்கள். அதனாலதான் எபேசியர் ஆறுல ஆண்டவருடைய வார்த்தையில பவுல் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? மீட்பை தலைச்சீராகவும் கடவுளின் வார்த்தையை தூய ஆவி அருளக்கூடிய போர் வாளாகவும் எடுத்துக் கொள்ளுங்கள். தூய ஆவி அருளக்கூடிய போர்வாள். ஹல்லேலூயா. தூய ஆவி அருளக்கூடிய போர்வாள் எது? கடவுளின் வார்த்தை. அப்ப இந்த வார்த்தையை நீங்க பேசும் பொழுது, வார்த்தையை சொல்லி அறிக்கை செய்யும் பொழுது ஆவிக்குரிய மண்டலங்கள் என்ன நடக்குது? உங்க தூதர்கள் செயல்படுறாங்க. இன்னைக்கு எத்தனை பேரு இந்த தூதரை செயல்படாம வச்சிருக்கிறோம்? இன்னைக்கு இந்த தூதர்களை செயல்படாம நீங்க மற்ற நேரங்களில் கவலைப்படும் போதும், சோர்ந்து போகும் போதும், உள்ளத்துல தேவையில்லாத இந்த உலக காரியங்களை நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கும் பொழுதும் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய தூதர்கள் ரொம்ப துக்கப்படுறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்கள்ட்ட இருக்கக்கூடிய தூதர்கள் துக்கப்படுறாங்க, துக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வேலை இல்லைன்னு பேசாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வேலை இல்லைன்னு கவலையோடு இருக்கிறீங்க? நல்ல ஒரு வேலை இல்லை எனக்கு, இந்த உலகத்துல நல்ல ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்படுறோம். எதற்கு வேலை இருந்துச்சுன்னா வேலை இருந்துச்சுன்னா நல்ல வருமானம், மற்ற காரியங்களை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதே போல வேலை இல்லைன்னா ஒரு கவலை இருக்குது இல்லையா? ஒரு சோர்வு வருது. அதே போல இன்னைக்கு காவல் தூதர்களுக்கு நீங்கள் வேலை கொடுக்காமல் வைத்திருக்கிறீங்க. இன்னைக்கு வசனத்தை நீங்க பேசல, நீங்க அறிக்கை செய்யல, இந்த ஆண்டவரை புகழல, ஆண்டவர் இருக்கிறார்னு நினைக்கல அப்படின்னா அவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆனா நீங்கள் வசனத்தை நீங்க முதல்ல ஆண்டவர் இருக்கிறார்ன்ற அந்த பிரச்சனை நேரத்துல நீங்க அவரை நம்புறீங்க பாருங்க, ஆண்டவர் இருக்கிறார். உங்கள்ட்ட வந்து ஒருத்தவங்க ஒரு பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னா வீடு பாத்துக்கலாம், ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுப்பார். ஏன்னா அவர் ஆலோசனை கர்த்தர். ஏசாயா ஒன்பது ஆறு சொல்லுகிறது, அவர் ஆலோசனைக்காரர். ஆலோசனைக்காரர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். இன்னைக்கு நீங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு ஆலோசனை இல்ல, மனித ஆலோசனை எல்லாம் வேஸ்ட். அல்லேலூயா. மனித ஆலோசனை தூக்கி குப்பையில போடுங்க. நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்த ஆயிரம் கணக்கான படிச்சிருக்கலாம், ஆனா ஆவியானவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனை மாதிரி முடியுமா? அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? அப்படிப்பட்டவருடைய ஆலோசனை இன்னைக்கு நம்ம பெறணும். அப்ப இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தூதர்கள் செயல்படணும் அப்படின்னா இந்த ஆலோசனைக்காரரை கூப்பிட ஆரம்பிக்கணும். ஆலோசனை என்னோட அவர் இருக்கிறார் அப்படின்றத நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கனாலே, என்னோட அவர் வாழ்றார் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க, அந்த இக்கட்டு சூழ்நிலையில இக்கட்டு சூழ்நிலை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா தூதர்கள் எழும்புறாங்க. தூதர்கள் உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைக்காக அவங்க ஏங்கி நிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய தூதரை நம்ம தான் ஆக்டிவேட் பண்ணணும். ஹல்லேலூயா. நம்ம தான் அவங்களை செயல்படுத்த ஆரம்பிக்கணும். நீங்க செய்யுங்க. அவங்களுக்கு பேர் என்ன? தூதர்கள். தூது உரைக்கிறவங்க, நம்மளை ப்ரொடெக்ட் பண்றவங்க, நம்மளை பாதுகாக்கிறவங்க, அதான் வேலை. அப்ப உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி வீட்டுல வந்து ஒரு காவலரை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சொல்றதை அவர் செய்யறாரா இல்லையா? ஏப்பா அந்த கேட்டை மூடு அப்படின்னு சொன்னா மூடுறாரா? அந்த கேட்டை திறன்னு சொன்னா திறக்கிறாரா? நீ சொல்லாம இருந்தீங்கன்னா அவர் வாட்டு தான் இருப்பாரு இல்லையா? அதே போலதான் இன்னைக்கு இந்த காவல் தூதர்கள் உங்களோட இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க அவரை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த கீ உங்கள்ட்ட இருக்குது, அவங்களை இயக்கக்கூடிய அந்த வல்லமை உங்களிடத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த சும்மா ஒண்ணு உங்களுக்கு கொடுக்கல அன்பானவர்களே, சும்மா ஒண்ணு இந்த தேவன் உங்களை படைத்து உங்களுக்கு ஒரு காவல் தூதரை வைத்து உங்களை இந்த உலகத்துல அனுப்பல. ஏன்னா இந்த உலகம் தெரியும், அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு, அவர் வந்து இங்க இருந்திருக்கிறார், இந்த உலகத்தை படைச்சது அவர் தான், இந்த உலகத்தை யார் ஆளுகை செய்யறார் அப்படின்றது எல்லாம் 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 அவருக்கு தெரியும். அதனாலதான் அவர் சொல்றாரு, உங்களோடு என்னால் இருக்கும்படி துணையாளரை கொடுக்கிறேன், என்னால் இருக்கும்படி உங்களோட ஒரு காவல் தூதரை வச்சிருக்கிறேன். ஏன் சமூகத்துல நீங்க இணைய இணைய இந்த தூ இந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள இன்னும் பல்லாயிரக்கணக்கான கோடி தூதர்கள் என்னோடு இருக்கிறாங்களே, அந்த தூதர்களை நான் உங்களுக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படி நான் தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் சொல்றாரு. சும்மா சொல்லியிருக்கிறாரோ? சும்மா சொல்லியிருக்கிறார்ல. இன்னைக்கு அப்படிதான் நினைச்சு அந்த காரியங்களை நம்ம ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்கெங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம். நோ, அப்படி செய்யாதீங்க. தேவன் உங்கள் மீது உங்க பிரச்சனையை மேற்கொள்ள விடமாட்டார். அதற்கான வழிகளை இந்த வேளையில உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இனி வரக்கூடிய நாட்கள் அன்பானவர்களே, இந்த தேவன் இருக்கிறார் என்பதை நீங்க அதிகமாக விசுவசிங்க.
எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தாவீது சொல்றாரு, நெருக்கடி வேளையில் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் மகிழ்ச்சியா இருக்கும்போது கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லல. அப்படி சொல்றாரு. ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் நான் போற்றி புகழ்றேன்னு சொல்றாரு. ஆனா அவர் அதிகமா சொல்ற காரியம் நெருக்கடி, நெருக்கடி, நெருக்கடி வேளையில நான் உங்களை கூப்பிடுறேன் ஆண்டவரே, அவர் சொல்லக்கூடிய காரியம். ஹல்லேலூயா. நெருக்கடி வேளையில கூப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூணுல, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னோடு கூட இருந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்ற. இன்னைக்கு நீங்க உணர ஆரம்பிங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல எவ்வளவு பிரச்சனைகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம். பவுலு சீலாவும் என்ன பண்ணாங்க? அவங்க பாடி துதிச்சுக்கிட்டு இருந்த இடம் எந்த இடம்? எந்த இடம்? ஜெயில், சிறைச்சாலை, சிறைச்சாலை. பவுலுடைய வாழ்க்கையில அவர் கையில போட்டிருந்த விலங்கு பாத்தீங்க அப்படின்னா, கையில நம்ம சாதாரண போலீஸ்காரவங்க போட்டுருவாங்களே விலங்குகள், அந்த விலங்கு கிடையாது. அந்த விலங்கு முள் விலங்கு, முள் விலங்கா அவர் கையில போட்டிருந்த விலங்கு. அவர் கையை எப்படி ஆட்டுனாருன்னா கையில ரத்தம் குத்து, அந்த கையில அந்த விலங்கு குத்தி ரத்தம் ஊத்துமா, எவ்வளவு வேதனை. அப்ப கையை அசைக்காம இன்னைக்கு இருக்க முடியுமா? ரெண்டு கையில விலங்கு போட்டிருக்கு, கையை அசைச்சா அப்படின்னா அந்த குத்துற முள்ளு, அப்படிப்பட்ட ஒரு விலங்கு. அவர் அந்த இடத்துல என்ன பண்றாரு? அவ்வளவு எவ்வளவு நெருக்கடியில இருப்பாரு. அந்த நேரத்துல என் ஆண்டவர் இந்த பிரச்சனையை என் மீது மேற்கொள்ள விட மாட்டார், இந்த பிரச்சனைய என் மீது மேற்கொள்ள விட மாட்டார் என்பது அவர் அறிந்ததுனால அவரு அந்த நேரத்துல பாடுறார், பாடுறார், பாடி துதிக்கிறார் இயேசுவா. அப்படி ஆண்டவரை துதிக்கிறார். ஆண்டவரை துதிக்கும் போது அந்த கட்டுக்கள் அவிழ்ந்ததுன்னு பாக்க, சங்கிலிகள் கலன்றதுன்னு பாக்க. இன்னைக்கு எத்தனை பேர் இதை செய்யறோம்? உபத்திரவம் வரும் பொழுது, போராட்டம் வரும் பொழுது தேவ சமூகத்தை நோக்கி யாரும் ஓடுறோம்? யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அதனாலதான் நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள் தீர மாட்டேது. இன்னைக்கு இந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது கிடையாது, தூதர்களை செயல்படுத்துறது கிடையாது. இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வாழ்க்கை முறை இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு உலகத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். உலகத்தை நோக்கி ஓடுற பிரசங்கி சொல்றாரு சபையுரையாளர்ல, எல்லாம் மாயை. ஹல்லேலூயா. அன்பான நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு வர வேண்டியது நிச்சயமா வந்து தீரும். யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. அதுவும் தேவனுக்குள்ள நீங்க இருந்துட்டீங்க, தேவனுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, தேவனை சார்ந்து இருக்கிறீங்க அப்படின்னா அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ரா பா கா சாந்தோ ரே கா ரா. எப்படிப்பட்ட ஆள் உங்களுக்கு எதிர்த்து நின்னாலும் லா வா ரா கா தானா, உன்னை ரட்சிப்பதற்கு நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள் அன்பானவர்களே, ஒன்றை முடிவெடுத்துக் கொள்ளுங்க. தேவனை நான் சார்ந்து வாழப் போகிறேன். இனி வரக்கூடிய நாட்கள், இனி வரக்கூடிய இந்த மாதங்கள் எல்லாவற்றிலும் இந்த நாள்ல தேவன் என்னோடு இருக்கிற, என்னோடு இருக்கக்கூடிய தூதர்களை நான் ஆக்டிவேட் பண்ண போறேன். என்னோட இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவரை நான் ரிசீவ் பண்ணிக்கிற போறேன். பரிசுத்த ஆவியான அபிஷேகத்துல வல்லமையில நிரம்பி வாழ போறேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் வசனத்தை பேச போகிறேன், வசனத்தை அறிக்கை செய்ய போகிறேன். எதுவும் என்னை மேற்கொள்ளாது. ராஃபா சொல்லுங்க, எதுவும் என்னை மேற்கொள்ளாது. ஹல்லேலூயா. எதுவும் என்னை மேற்கொள்ளாது. ஆண்டவர் சொல்றாங்க யோசுவா புஸ்தகம் மூன்று ஏழுல, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். எப்ப? உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் அறியும்படிக்கு. ஹல்லேலூயா. உன்னோடு இருக்கிறேன் என்று இஸ்ரவேலர் அறியும்படி.
அப்படி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை உங்கள் உறவுகள் பார்க்க போறாங்க. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பார்க்க போறாங்க. நீங்கள் எல்லா இடத்திலும் மலை மேல் இருக்கக்கூடிய பட்டணமா இருக்க போறீங்க. உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. உலகத்துக்கு வெளிச்சமா இருக்க போறீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த உலகத்துக்குள்ள இப்ப போக போறீங்க. நீங்க வேலைக்கு போக போறீங்க, உங்க தொழிலுக்கு போக போறீங்க, எல்லா காரியத்துக்கு போக போறீங்க. உங்களுக்காக சத்துரு எதிர்கொள்ளக்கூடிய எல்லா காரியத்திலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறார். இந்த நாள்ல ஒரு திருப்பு முனையை உண்டு பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த வேளையில பேசி இருக்கிறார். இதை அப்படியே ஆமேன் என்று ரிசீவ் பண்ணி கொண்டு இந்த வார்த்தைகளை தியானிக்க ஆரம்பிங்க. இந்த வார்த்தைகளை தியானிக்க ஆரம்பிச்சு இந்த நாளை தொடங்குங்க. அப்படியே கண்களை மூடுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நல்லவரே, எங்களுடைய நாளும் இருக்கிறவரே, எங்கள் மீது உபத்திரவங்களை மேற்கொள்ள விடாமல் பாதுகாக்கிறவரே, அதற்கான வழிகளை இந்த நாளில நீங்கள் போதித்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்பா தகப்பனே, இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்கள்ல கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளுங்க, உங்களுடைய சமூகம் மூடட்டும். அப்பா தகப்பனே, அன்று இஸ்ரேல் மக்கள் மேகஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை வழிநடத்தியது. மேகம் நின்னுச்சு அப்படின்னா அவங்க போக மாட்டாங்க, மேகம் போணுச்சு அப்படின்னா அவங்க போவாங்க. அதே போல உம்முடைய வார்த்தையை கேட்டு உம்முடைய இயக்கத்துல நீ நில்லு அப்படின்னா அவங்க நிக்கட்டும், நீங்க போ அப்படின்னா போகட்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆளுகை உண்டாக முடியாது நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யும்படியாக ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல விடுதலை உண்டு. அப்பா தகப்பனுடைய ஆவியானவரை பார்க்கட்டும், பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பார்க்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு மேலான கிருபை உண்டாக முடியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா.